பஞ்சபூத தலங்களில் அக்னி ஸ்தலமாக கொண்டாடப்படுவது திருவண்ணாமலை. இங்கு பௌர்ணமிக்கு கிரிவலம் வந்து வழிபாடு செய்வது முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த மலையை வலம் வந்து வணங்கினால் கைலாயத்தை வலம் வந்து வணங்கியதற்கு சமமாக கருதப்படுகிறது. சிவபெருமானையே வலம் வந்து வணங்கும் பிரார்த்தனை என்பதால் இது தரும் புண்ணிய பலன்கள் மிக மிக அதிகமானதாகும். திருவண்ணாமலையில் அனைத்து மாதம், நாள், கிழமை, நேரம், நட்சத்திரம், திதி ஆகியவற்றிலும் கிரிவலம் செல்லலாம். பெளர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து கிரிவலம் செய்வதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். பெளர்ணமி என்பது சந்திரனின் ஆற்றல் அதிகரித்து காணப்படும் ஒரு நாளாகும். அதாவது ஒருவர் நல்ல தெளிவான மனநிலையுடன் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சந்திரனின் அருள் மிக மிக முக்கியம். மன அழுத்தம், மனப்பதற்றம், பயம், மனக்குழப்பம், மனநிலை பாதிக்கப்படுதல் போன்ற அனைத்தும் சந்திரனின் நிலை பலமிழந்து காணப்படுவதால் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. பெளர்ணமி நாளில் சந்திரனின் கதிர்கள் மலை மீது பட்டு பிரதிபலிப்பதால் அந்த சமயத்தில் நாம் கிரிவலம் சென்றால் நம் மீது படுவதால் நம்முடைய மனதில் ஏற்படும் குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவடையும். மனநிலையில் ஏற்படும் மாற்றங்களால் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும் என சொல்லப்படுகிறது. பிப்ரவரி மாத பெளர்ணமி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி தை மாத பெளர்ணமி பூச நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதுதான் வழக்கம். இதையே தைப்பூச திருநாளாக கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு பிப்ரவரி பதினோராம் தேதி தைப்பூச திருநாளாகவும் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி பெளர்ணமி திதியும் வருகிறது. இந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரம் குறித்த அறிவிப்பை அண்ணாமலையார் கோயில் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. பிப்ரவரி பதினோராம் தேதி இரவு ஏழு ஐம்பத்தி ஓரு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி இரவு எட்டு பன்னெண்டு வரை பெளர்ணமி திதி உள்ளது. திருவண்ணாமலையில் பிப்ரவரி மாத கிரிவலம் செல்ல நினைப்பவர்கள் பிப்ரவரி பதினோராம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ரெண்டு மணிக்குள் நிறைவு செய்துவிட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. ஜோதியாக தோன்றி பிறகு மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரே இங்கு கிரிவலத்தை தொடங்கி வைத்தார். அவர் நடத்திய ஒரு திருவிளையாடல் தான் கிரிவலம் தோன்ற காரணமாக அமைந்தது. அந்த திருவிளையாடலால் திருவண்ணாமலையில் முதன் முதலில் கிரிவலம் சென்றது பார்வதி தேவி ஆவார். புராண வரலாறுபடி ஒரு தடவை கைலாயத்தில் சிவபெருமானின் இரு கண்களையும் பார்வதி தேவி மூடியதால் உலகம் இருண்டு உயிரினங்கள் அனைத்தும் தவிக்க நேரிட்டதாம். இதனால் பார்வதி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதால் பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்தார். அவர் தவத்தை கண்டு மனமிறங்கிய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். வேண்டிய வரம் கேள் என்றாராம். அதற்கு பார்வதி தேவி, உங்களை என்றென்றும் பிரியாது இருக்கும்படி உங்கள் உடலில் பாதியை தந்து அருள வேண்டும் என்றாராம். உடனே சிவபெருமான், அப்படியானால் நீ என்னை சுற்றி வர வேண்டும் என்று கூறினாராம்.
அதை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவி திருவண்ணாமலையில் ஈசனே மலையாக வீற்றிருப்பதால் அந்த மலையை சுற்றத் தொடங்கினார். மலையை வலம் வருதல் என்பது சிவபெருமானையே சுற்றி வருவதற்கு சமமாகும் என்பதை உணர்ந்ததால் அவர் தன் தலை மீது கை கூப்பியபடி வலம் வந்தாராம். அவருக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில் நேர் அண்ணாமலை அருகே ரிஷப வாகனத்திலும் ஈசானிய பகுதியில் ஒளி ரூபத்திலும் இரண்டு இடங்களில் காட்சி கொடுத்து ஆசீர்வதித்தாராம். பின்னர் தனது உடலின் இடபாகத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாக்கி கொண்டு அர்த்தநாதீஸ்வரராக காட்சி கொடுத்தாராம். அப்போது பார்வதி தேவி, நான் தங்களை சுற்றி வந்ததால் என்னை ஆசீர்வதித்ததைப் போல திருவண்ணாமலை மலையை கிரிவலம் வரும் ஒவ்வொரு பக்தருக்கும் அருள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். அதற்கு சிவபெருமான் சம்மதித்தார். இந்த முறையில்தான் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்தது என்று சொல்லப்படுகிறது. பார்வதி தேவியை தொடர்ந்து இதர கடவுள்கள், தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மகான்கள் என அனைத்து தரப்பினரும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து ஈசனாகிய அண்ணாமலையாரின் அருளை பெற்றனர். இதைத் தொடர்ந்து சித்தர்களின் வழிகாட்டுதலின் பேரில் சாதாரண மனிதர்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்தது. ஆனால் கால ஓட்டத்தில் மனிதர்கள் கிரிவலம் செல்வது கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து மறைந்து போனது. சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள் மட்டும் அங்கு அரூப வடிவில் கிரிவலம் மேற்கொண்டு ஈசனின் அருளை பெற்று வந்தனர். இந்த நிலையில் மூவேந்தர்கள் ஆட்சியின் போது கிரிவலத்தின் மகிமையை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு உருவானது. அந்த வாய்ப்பை இந்த உலகுக்கு பெற்றுத்தந்த சிறப்பு ஒரு பாண்டிய மன்னனுக்கு கிடைத்தது. அந்த பாண்டிய மன்னனின் பெயர் வஜ்ராங்கதன். ஒரு தடவை அவர் வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு சென்றார். அப்போது அழகான புனுகு பூனையை கண்டார். வாசனையோடு திகழ்ந்த அந்த பூனையை பிடிக்க முயற்சி செய்தாராம். ஆனால் அது அவனிடமிருந்து தப்பி ஓடியதாம். மன்னர் தனது குதிரையில் விடாமல் விரட்டினாராம். அந்த பூனையோ அருணாச்சல மலையை அடைந்ததாம். இருந்தாலும் அந்த மன்னர் தொடர்ந்து பூனையை விரட்டினாராம். அந்த பூனை திருவண்ணாமலை மலையை கிரிவலம் போல சுற்றி வந்ததாம். மலையை முழுமையாக சுற்றி முடித்ததும் அந்த பூனை ஒரு இடத்தில் கீழே விழுந்து இறந்தது. அந்த சமயத்தில் மன்னனை சுமந்து வந்த குதிரையும் கீழே விழுந்து உயிரை விட்டது. மன்னன் மட்டும் உயிர் தப்பினார். அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. குதிரையும் பூனையும் கந்தர்வர்களாக மாறி காட்சியளித்தனராம். அவர்கள் இருவரும் விண்ணுலகம் செல்ல தயாரானார்கள். இதை கண்டு ஆச்சரியமடைந்த மன்னர் அவர்கள் இருவரிடமும் நீங்கள் யார், எதற்காக இந்த திருவிளையாடல் நடக்கிறது என்று கேட்டாராம். அப்போது அவர்கள் முன் ஜென்மத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை தெரிவித்தனர். நாங்கள் இருவரும் வித்யாதரர்கள். ஒரு தடவை துர்வாச முனிவர் இருந்த வனத்துக்குள் சென்று அங்கிருந்த செடி கொடிகளை நாங்கள் நாசமாக்கிவிட்டோம். இதனால் ஆத்திரமடைந்த அவர் எங்கள் இருவரையும் பூனையாகவும் குதிரையாகவும் மாறும்படி சாபம் கொடுத்து விட்டார். பிறகு அவரே எங்களுக்கு சாப விமோச்சனத்திற்கான வழியையும் தெரிவித்தார்.
திருவண்ணாமலைக்கு சென்று வசியுங்கள். ஒரு காலத்தில் வஜ்ராங்கதன் என்ற மன்னன் வருவான். அவன் மூலம் உங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார். அதன்படி நாங்கள் இருவரும் திருவண்ணாமலையில் வசித்து வந்தோம். நீங்கள் விரட்டியதால் நாங்கள் சிவபெருமானே மலையாக இருக்கும் இந்த புண்ணிய மலையை கிரிவலமாக வரும் வாய்ப்பு கிடைத்தது. இதனால் நாங்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டுள்ளோம். நீ இந்த மலையை நடந்து வராமல் குதிரையில் வந்ததால் உனக்கு இந்த கிரிவலத்திற்கான பலன் கிடைக்கவில்லை. உனக்கு அனைத்து செல்வமும் முக்தியும் வேண்டுமானால் இந்த மலையை நடந்து கிரிவலம் செய்ய வேண்டும். எங்களுக்கு முக்தி கிடைத்ததால் விடைபெறுகிறோம் என்று கூறியபடி விண்ணுலகம் சென்று விட்டனர். அதன் பிறகே வஜ்ராங்கதன் மன்னனுக்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் ஈசனின் அருளை பெற்று அத்தனை சிறப்புகளையும் பெற முடியும் என்ற உண்மை தெரிய வந்தது. மிகவும் மகிழ்ச்சியடைந்த அவர் உடனடியாக மன்னர் பதவியிலிருந்து விலகினார். ஆட்சி பொறுப்பை தனது மகன் ரத்னாங்கத பாண்டியனிடம் ஒப்படைத்துவிட்டு திருவண்ணாமலைக்கு வந்து தினமும் கிரிவலம் செய்ய ஆரம்பித்தார். அதோடு நாட்டு மக்களையும் கிரிவலம் செல்ல வைத்தார். அதன் பிறகே திருவண்ணாமலை கிரிவலம் பார்ப்புகழும் வகையில் பரவியது. இதற்கிடையே சித்தர் பெருமக்களும் கிரிவலத்தின் சிறப்பை மக்களுக்கு உணர்த்தினார்கள். திருவண்ணாமலை மலை ஜோதிலிங்க வடிவமாகி பிறகு ஸ்ரீ சக்கர வடிவத்தில் அமைந்துள்ள உலகின் உன்னதமான மலை என்பதையும் அதை சுற்றி வந்தால் பிறவி பிணிகள் அனைத்தும் தீரும் என்பதையும் சாதாரண மனிதர்களிடம் சித்தர்கள் தெரிய வைத்தனர். இதனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்தது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்தால் என்னென்ன பலன்களை பெறலாம் என்று அருணாச்சல புராணம் உள்பட பல்வேறு புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மலையை சுற்றி நடந்து வந்த சிவந்த பாதங்களை கண்டாலே நாலாவித பாவங்களும் காணாமல் போய்விடுமா. கிரிவலம் வருபவர்களின் காலடி தூசு ஒருவரது உடலில் பட்டாலே அவரை பிடித்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று அருணாச்சல புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வர வேண்டும் என்று சொன்னாலே போதும், பிரம்மஹத்தி தோஷம் தீர்ந்துவிடும். ஒரு அடி எடுத்து வைத்தால் யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும். இரண்டடி எடுத்து வைத்தால் ராஜ பதவியை பெறக்கூடிய யாகம் செய்த பலன் வரும். மூன்றடி எடுத்து வைத்தால் தானம் செய்த பலன் கிடைக்கும். நான்கடி எடுத்து வைத்தால் அஷ்டாங்க யோக பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. கிரிவலம் வந்து சிவபெருமானிடம் பார்வதி தேவி பலன் பெற்றது ஒரு பெளர்ணமி தினமாகும். எனவே பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது கூடுதல் பலன்களை தருவதாக கருதப்படுகிறது. பொதுவாக திருவண்ணாமலையில் எந்த தினத்திலும் எப்போது வேண்டுமானாலும் கிரிவலம் செல்லலாம். நேரம் காலம் கிடையாது. நள்ளிரவில் கூட கிரிவலம் செல்பவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாள் கிரிவலத்துக்கும் திருவண்ணாமலை மலையானது ஒவ்வொரு விதமாக காட்சி தரும். அதை கிரிவலம் செல்பவர்கள் உன்னிப்பாக பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். ஆதி காலத்தில் திருவண்ணாமலையில் வருட பிறப்பு, மாத பிறப்பு, பெளர்ணமி, அமாவாசை, கார்த்திகை நட்சத்திரம், சிவராத்திரி நாட்களில் கிரிவலம் செல்வதை வழக்கத்தில் வைத்திருந்தனர். பின்னர் அமாவாசைக்கு கிரிவலம் செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. ஆனால் சந்திரனின் முழு சக்தியும் பெளர்ணமி தினத்தன்றுதான் வெளிப்படுகிறது என்பதை மக்கள் தெரிந்து கொண்ட பிறகு பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது அதிகரித்துள்ளது.
ஆனால் திருவண்ணாமலையை பொறுத்தவரை இருபத்தி நாலு மணி நேரமும் கிரிவலம் நடக்கிறது. மலையை சுற்றி எப்போதும் யாராவது ஒருவர் கிரிவலம் சென்று கொண்டிருப்பதை பார்க்கலாம். கிரிவல பாதை மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டது. கிரிவல பாதையில் உள்ள அஷ்டலிங்கம் ஆலயங்கள் உள்பட அனைத்து ஆலயங்களையும் தரிசனம் செய்தபடி வந்தால் கிரிவலத்தை முடிப்பதற்கு சுமார் நாலு மணி நேரம் ஆகலாம். கிரிவல பாதையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் தவிர மடங்கள், ஆசிரமங்கள், தரிசன பகுதிகள், சித்தர்களின் ஜீவசமாதிகள் என பல்வேறு இடங்கள் உள்ளன. அடி அண்ணாமலை இடுக்கு பிள்ளையாரும் இருக்கிறார்கள். இப்படி கிரிவல பாதையில் உள்ள அனைத்து இடங்களுக்கும் சென்று வருவதாக இருந்தால் குறைந்தது ஐந்து மணி நேரம் ஆகிவிடும். அப்படி இல்லாமல் கிரிவலத்தை மட்டும் மேற்கொண்டால் மூணு மணி நேரத்தில் கிரிவலத்தை நிறைவு செய்துவிடலாம். ஆனால் அதற்காக வேக வேகமாக கிரிவல பாதையில் நடக்கக்கூடாது. பஸ்ஸை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அறக்க பறக்க கிரிவலம் செல்லக்கூடாது. யார் யாரை பற்றியும் புறம் பேசிக்கொண்டோ கிரிவலம் செல்லக்கூடாது. கிரிவலம் வருவது என்பது சூட்சுமமாக பல நன்மைகளை நமக்கு தரக்கூடியது என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். கிரிவல பாதையில் உள்ள நம் கண்களுக்கு தெரியாத சித்தர்கள் அனைவரும் நம்மை ஆசிர்வதிக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதை நம்ப வேண்டும். இந்த பலன்கள் எல்லாம் பெற வேண்டுமானால் மனம் ஒரே சிந்தனையில் ஈசனை மட்டும் நினைத்தபடி நமசிவாய என்று உதடுகள் உச்சரித்தபடி வேறு எந்த செயல்களில் ஈடுபடாமல் கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த தினத்தில் நாம் கிரிவலம் செல்ல வேண்டும், கிரிவலம் செல்லும் போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்தெந்த இடங்களில் வணங்க வேண்டும், எந்தெந்த இடங்களில் மலையை பார்த்து கும்பிட வேண்டும் என்றெல்லாம் வரைமுறைகளும் ஐதீகங்களும் உள்ளன. இதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு கிரிவலம் சென்று வந்தால்தான் நீங்கள் கிரிவலம் மேற்கொள்வதற்கான முழு பலன்களும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது.